கனடாவில் தமிழர்கள் இருவரின் மோசமான செயல் குறித்து போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். டர்காம் பிராந்தியத்தில் முதியவர்களை குறிவைத்து மோசடியில் ஈடுபட்ட குற்றங்களுக்காக தமிழ் இளைஞன் மற்றும் இளம் பெண் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த நான்காம் தேதி டர்காம் பிராந்தியத்தில் முதியவர்களை குறிவைத்த பல மோசடி தொடர்பான குற்றங்கள் தொடர்பான விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. இதற்கமைய யாக் பிராந்திய போலீசாரின் உதவியுடன் நிதி குற்றப்பிரிவினரால் குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அஜாக்ஸ் பகுதியினைச் சேர்ந்த இருபத்தேழு வயதான லக்ஷாந்த் செல்வராஜா, இருபத்தைந்து வயதான அக்ஷயா தர்ம குலேந்திரன் ஆகியோரே கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் வங்கி மற்றும் கிரெடிட் கார்டு நிறுவனங்கள் போல நடித்து தொலைபேசி அழைப்புகளை ஏற்படுத்தி உரியவர்களது கணக்குகளை மோசடி செய்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களின் வங்கி அட்டைகள் மற்றும் கடவுச்சொற்களை மீட்டெடுப்பதற்காக இவர்களால் ஒரு கொரியர் அனுப்பப்பட்டு பெறப்பட்டுள்ளது. பின்னர் அவை மோசடியான கொள்முதல் செய்ய பயன்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த இரண்டு பேருக்கும் எதிராக வங்கி அட்டை மோசடி, வங்கி தகவல் திருட்டு, போலி ஆவணங்கள் உட்பட நாற்பது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. குறித்த இரண்டு தமிழர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் இருந்தால் தகவல் தருமாறு போலீசார் மக்களை கேட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் தொடர்பான விவரங்கள் மற்றும் புகைப்படங்களை டர்காம் பிராந்திய போலீசார் வெளியிட்டுள்ளனர்.